நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் விஜய் சாரை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளவோ போராடினாங்க. ஆனால் அந்த போலீஸ் இருந்துட்டு கொஞ்சம் கூட மனசு இறங்கி வராமல் பார்க்கவே விடாமல் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட வந்து இப்போ யோசிக்கவே இல்லை. அதாவது இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியையும் வெண்பாவையும் பார்க்கறதுக்காக இங்கே ஓடோடி வந்திருக்காரு. உண்மையிலேயே அது எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவும் மல்லியும் குடுகுடுன்னு ஓடி வந்து பார்க்கும்போது விஜயை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கோலத்தில் பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜயை கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதாவது எமோஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு பேரும் அட்டாச் ஆயிட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துட்டு இருக்க போகுது. ஒரு பக்கம் நம்ம விஜயை எப்படியெல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறது இந்த ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிய வரப்போகுது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய், மல்லி இவங்களோட ஆட்டம் எல்லாமே இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் டாட்டா.